நாகராஜனாக கண்ணே பெற்றெடுத்த குழந்தைகளும் சக்தியோட அம்சத்தில சத்தியர்கள் எட்டோ பேரும் எட்டோ அம்பிகை அவதரித்தா எட்டோ பேரும் ஆட்டமாக காளியாக காளியம்மா பிறந்த நேரம் நாகக்கண்ணி பெண்கோடியா இந்த நல்ல குழந்தையதை ஆனந்தமா வளர்க்க வேணும், சேனையாது ஊட்ட வேணும் என்று சொல்லி நாகக்கண்ணே என் நாகராஜர் இடமாதிலே இடமா நாகக்கண்ணி சொல்லுவாளா சொல்லு இடமாதே. அப்படி நாகைக்கண்ணி பெண்ணாகப்பட்டவள்.
ஆமா
நாமளும் நாகமோ நாகைக்கண்ணியா இருக்கிறவன்.
ஆமாம்மா,
நமக்கு 8 பெண் குழந்தையா வந்து பிறந்திருக்கிறது.
ஆண் வளைந்திருக்கின்றது.
ஆக இந்த குழந்தையை நாமளை எப்படியா வளர்க்க முடியும்?
நம்ம பாலாமிர்தம் தான் நம்ம கொடுக்க முடியுமா?
இல்ல நமக்கு நாகை கொஞ்சம் பிறந்திருக்கவே, ஆனால் காட்டுல போய் ஏதாட்டு இறை தேடி கொடுத்துடலாமா?
பாட்டு கிளம்பி அம்மா, அது அதே இறை எடுத்து வந்துடும்.
அதே எடுத்து பிறந்த உடனே போயிட்டு வந்துருமா?
சின்ன குஞ்சு தானே, அதுக்கு பிறக்கிறது மாட்டோம்.
அப்படியே போன உடனே விரட்டிட்டு வந்துடும்.
ஆமா.
பரவாயில்லையே, கண்ணெல்லாம் முழிக்கண்டாம்.
ஆஹா,
கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடியே போய் விரட்டிட்டு வந்துடும். அதுவே போய் விரட்டிட்டு வந்துடும்.
ஆமா.
பரவாயில்லை, இப்படிதான் இருக்கணும். அது பாட்டு பிள்ளையை பெத்து போட்டா போதும், அது பாட்டு வளர்ந்துக்கணும்.
அது தன்னாலே வளர்ந்துடும், நல்லாலே வளர்ந்துடும்.
சரியான தன்னால வளருமா?
ஆமா,
கொடுக்கக்கூடியதை கொடுத்தா தான் பிள்ளையை வளர்க்க முடியும்.
கொடுக்கறது கொடுத்தா தான் வளரும்.
ஆமா, குழந்தை பிறந்த உடனே எப்படி வளரும்?
வளராத 1 லிட்டர் பாலை வாங்கி காய்ச்சி கொடுத்துடணும்.
1 லிட்டர் பாலை வாங்கி காய்ச்சி ஊத்த போறியா?
ஆமா,
முதல்ல பிள்ளைக்கு சேனை கொடுக்கணும்.
அதான் ஓ சேலை கொடுக்கணும்.
பிறந்த உடனே சேனை கொடுக்கணும்.
ஓ சேலை ஊட்டணுமோ?
ஆமா, சேனை ஊட்டாம உடனே பாலை காய்ச்சி ஊத்த சொல்றியாகா? அதான் இப்படி இருக்குன்னு இந்த புள்ள 1 லிட்டர் பால் ஊத்தணுமா?
அதுவும் 1 லிட்டர் பால். ஆமா.
என்ன செய்ய முடியும்?
ஆ.
அங்க சேனை உடைக்க வேணுமே என்றே அங்க நாகராஜ எங்க வருகிறார் தெரியுமா?
என்று எங்க எங்கம்மா?
அங்க நகமுடி மன்னருமே நோக்கி பாராரே யாழையதில வந்தல்லவோ மலர்ந்தேன எடுக்க வேணும். ஏழாக ராஜன் பார்த்தாரே வாயாலே தேனெடுத்தா ஏன் அஞ்சு வந்து சேருமன்று வாலாலே தேனெடுத்து வாலாலே தேனெடுத்து வாயதில ஓடுறாரா.
வாலாலே ஐயா வாயத்திலே
இந்த குழந்தைகளை நம்மளால் வளர்க்க முடியாது என்று வரந்த பகவானை மனதிலே நினைத்தார்.
முடியாது முடியாது. நினைத்து பகவானே
ஆண்டவா பகவானே, எங்களுக்கு குழந்தை வரத்தை கேட்டதற்கு இப்படியே ஒரு சக்தியை கொடுத்திருக்கிறீங்களே, இந்த சக்தியர்களை எங்களால் எப்படி வளர்க்க முடியும் அப்படி என்று சொல்லி இந்த நாகைக்கண்ணி பெண்கொடியால் சிவனை மனதிலேயே வணங்குகின்றார்.
ஆமா ஆஹா எங்களால வளைக்க முடியுமா ஐயா? நினைத்தாள்.
அப்போ ஆண்டவன் பார்த்தார், எத்தனை இருந்தாலும் சக்தியோட அம்சத்துல பிறந்திருக்கா பார்த்தீங்களா என் தாய் காளி.
என்ன? ஆமா
காளி, தங்கம்மா, வடவுத்தி அம்பிகை, உச்சிமாகாளி, முத்தாரம்மா, முப்புடாதி, துர்க்கை மகா காளி, இப்படி அட்டமகா காளி 8 பேரும் குழந்தையா இருக்காங்க.
ஆமா சரி ஆமா
இவங்களை பாலமுதம் உடைக்க வேணுமே என்றே தெய்வலோகத்தில் இருக்கக்கூடிய காமதேனுவை அழைத்தார் கடவுள் பகவான்.
என்று பகவான்
தெய்வலோகத்து பசுவை வரவழைத்தால்தான் தெய்வ குழந்தையை வளர்க்க முடியும்.
முடியும் முடியும்.
ஏன்னு கேட்டா ஒரு நேரத்துக்கு ஒரு கோட்டை பால் சுரக்கும் இந்த காமதேனு பசுவானது.
என்ன? ஆமா ஆமா, ரெண்டு ஜாக்கி நிறைய பால் தான் கறக்கும்.
என்னது பால் கறக்கும்? சாக்குல சாக்குல பால் நிக்குமா?
ஆமா
இல்ல பால் சாக்குல நிக்குமான்னு கேட்டேன்.
அப்படி இருந்தா எப்பயோ வந்திருக்கலாமா?
என்னது தெரிஞ்சிருந்தா?
அது தெரிஞ்சிருந்தா. ஆமா,
ஐயா தெரிஞ்சிருந்தா எப்படியோ வந்திருப்பாருன்னு சொல்றீங்களா? நான் அது தெரியுமான்னு ஒருவேளை அது கூட தெரியாதோ நினைச்சேன்.
தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு எப்பயோ சாக்குல பால் இருக்கும்ல.
எப்படி தெரிஞ்சிருந்தா? சாக்குல பாலை வைக்க முடியுமா ஐயா? என்ன பொட்டணம் போட்டு வைக்கிற வியாபாரமா?
சாக்கு தான் இப்ப யாருக்குள்ள பிளாஸ்டிக் போல அடைச்சிடலாமா?
பிளாஸ்டிக் சாக்கு வருதா?
ஆமா, அந்த சாக்குல அடைச்சிடலாம்.
பிளாஸ்டிக் சாக்கு இல்லைனாலும் நிக்குமா?
ஓடிடும்.
பொத்திக்கிட்டு ஓடிடுறோம. பாலானது நீங்க சொல்றது பாக்கெட்டு பாலை சொல்றிய.
ஏமா அன்னைக்கு அப்படிதான் பாக்கெட்ல வாங்கிட்டு வந்தேன், டீயை வாங்கிட்டு வந்தேன்.
சரி,
பாப்பாங்குளத்துல இருந்து செங்கப்பிள்ளையார்குளம் வரக்குள்ள டபார்னு போயிட்டு அது டீப்ல வெடிச்சு போச்சு.
எதுக்கு டீப்புல வெடிச்சு போச்சா?
அது
சூட்டுல வெடிச்சு போச்சா?
ஆ.
நான் டீப்புல வெடிச்சு போச்சு. நானே வாங்கிட்டு வந்த ஆளுக்கு டீப்பு வெடிச்சு போச்சோன்னு நினைச்சேன். இல்லையா? அதானே கேட்க.
அதுக்குதான் டப்பா கொண்டு போயிடணும். டப்பா கொண்டு போனா சூடு அது பாட்டு தாங்கும்.
அது கிளம்பிடும்.
பிளாஸ்டிக் டப்பாவா என்ன டப்பா? இளைஞரும் அதானே. எப்ப பாலுங்கிறது நினைச்ச நேரம் குடிக்கக்கூடியதுதான் பால்.
என்ன? ஆமால் என்ன?
நீங்க சொல்ற மாதிரி மொத்தமா கறந்து வச்சு குடிக்கிறது கிடையாது.
அதான் நம்ம கேட்டேன்.
மொத்தமா கறந்து வச்சு கொடுக்க கூடாது குழந்தைகளுக்கு. தயிராயிருமா? அப்படி கிடையாது. எந்த ஒரு பொருளை குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் அந்தந்த நேரத்துல சூடு பண்ணி கொடுக்கணும்.
புளிச்சிரும். ஆமா, எல்லாம் புளிப்பு கொடுத்துரும்.
ஆமா, இல்லைன்னா புளிப்பு கொடுத்துறோம், பிள்ளைக்கு கொடுக்க கூடாது கூடாது.
கூடாது. ஆமா, என்ன
இன்றைக்கு நிறைய பேரு குழந்தைகளுக்கு ஃபுல்லா ஊத்துப்பால் தான் ஊத்துறாங்க.
வேற வழியில ஒரு வாரத்துக்கு முன்னாடி காய்ச்சி வச்சிருவாங்க.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி உன் பிள்ளைக்கு கொண்டு கொடு.
ஆமா, நைட்.
என்ன சொல்ல வர்றதுன்னு கேட்கறதுக்கு முன்னாலே சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த காலத்து தாய்மார்கள்லாம் தாய்ப்பால் கொடுத்து பிள்ளைங்களை வளர்த்தாங்க.
சொல்லம்மா. ஆமா,
அதனால குழந்தைங்க ஆரோக்கியமா இருந்தாங்க,
சரி.
106 வயசு வரை இருந்திருக்கு.
இருந்திருக்கு. ஆனா இப்போ உள்ள காலத்துல பிள்ளைங்களுக்கு தாய்ப்பாலுங்கிறது கிடைக்கிறது ரொம்ப சங்கடமா தெரியுது, கிடையாது.
என்ன?
அப்படிதானே?
அது 65 வயசோட போகுது.
65 வயசுக்கு கீழே தான் இருக்கு, 65 தாண்ட முடிய மாட்டேங்குது. ஆனால் இந்த நாகைக்கண்ணி பெண்ணாகப்பட்டவள் நினைத்த உடனே ஆண்டவர் சிவபெருமா தெய்வலோகத்திலே இருந்த காமதேனை வரவழைத்து கடவுள் பகவான் எப்படி சொல்வார் தெரியுமா?
ஆமா, சரி. என்ன சொல்லுகின்ற?
வறுமையா காமதேனே
காமதேனு
வார்த்தையாது சொல்ல கேளோ,
சொல்ல கேளு
கைலாசம் விட்டல்லவா
விட்டலவோ
நாகலோகம் செல்ல வேண்டும்,
செல்ல வேண்டும்
நாகலோக பட்டணத்தில்
பட்டணத்தே
நாயராஜனாக கண்ணை வெற்றெடுத்த குழந்தைகளோ
நாகக்கண்ணே குழந்தைகளோ
காளியம்மா எட்டோ பேர்கள்
எட்டு பேர்கள்
குழந்தையாக இருக்காளையா.
காலையா
அந்த நல்ல குழந்தைகளை குழந்தை அன்புடனே வளர்க்க வேணும்.
குழந்தைகளை வளர்க்க வேண்டும்.
அந்த நல்ல குழந்தைகளை குழந்தைகளை
குழந்தைகளை
அன்புடனே வளர்க்க வேண்டும், வளர்க்க வேண்டும்.
தெய்வலோகத்து பசுவை வரவழைத்த நேரத்தில் அந்த தெய்வலோகத்து பசுவானது ஆண்டவன் சிவனிடத்தில் கேட்கிறது, சுவாமி என்ன அழைக்கிறீங்களே,
ஆமா, ஆனது என்ன கேட்டது?
என்னங்க?
நாகலோகம் எப்படியா போக முடியும்?
நாகக்கூட்டத்துக்கு போக முடியுமா?
நாகலோக பட்டணம் என்று சொன்னால் நாகங்கள் நிறைந்த இடம்.
ஆமா, எங்க பார்த்தாலும் நாக புத்தா இருக்கும்.
ஆமா, அங்க போனோம்னா அந்த இடத்துல போய் நான் பால் கொடுக்க முடியுமா?
அதெல்லாம் எப்படி போய் நம்ம முடியுமா? முடியுமா?
முடியாத. நாகம் மீண்டு விடும் அல்லவா?
ஆமா, ஒண்ணும் பண்ண முடியாது ஐயா.
இல்ல விஷத்தை கக்கின்னா என்ன பண்ண முடியும்? முடியாது என்று இந்த தெய்வ பரிசு கேட்கக்கூடிய நேரத்தில் சாட்சாதி சிவபெருமாள் சொல்றார், எப்பா காமதேன, நீங்க கவலை கொள்ள வேண்டாம்.
நேரத்தில் என்ன வேண்டாம்
நாகலோக பட்டணத்தில் ஆலமரமானது இருக்கிறது.
இருக்கின்றது.
அடர்ந்த ஆலமரம் இருக்கு.
ஆமா,
அந்த ஆலமரத்தில் மறைவிலே நிற்க வேண்டும், மறைமுகமாக நிற்க வேண்டும்.
மறைமுகமா இருக்க வேண்டும். சரி,
காளியர்கள் 8 பேர்களுக்கு என் நேரத்தில் வயிறு வசிக்கிறதோ அந்த நேரத்திலே பால் கொடுத்தால் போதும் என்றார்.
அந்த நேரம் ஆமாம்மா.
சாமி, நீங்க சொல்றது என்னவோ சரியாதான் இருக்கு.
என்ன இருக்கு?
எப்படி மறைந்து நின்று கொடுக்க முடியும்? பிள்ளைங்க அங்க இருப்பாங்க தாய் தந்தை இடத்துல, நான் எப்படி கொடுக்க முடியும்?
ஆமா, நான் எப்படி எப்படி மறைமுகமா இருந்து கொடுக்க முடியும்?
மறைமுகமா நின்று எப்படி கொடுக்க முடியும் என்றார்.
முடியும் சுவாமி.
தெய்வ பசுங்கிறது மத்தவங்க கண்ணுக்கு தெரியாது.
அவங்க கணக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏன்னா தெய்வ பசு வந்து மத்தவங்க கண்ணுக்கு தெரியாது.
சரி.
அதனாலதான்ப்பா உன்னை போக சொல்றேன் என்றார்.
ஆமா
அப்ப மாவாரி அம்பிகை 8 பேர்களோ அந்த நாகப்புற்றிலே வளரக்கூடிய நேரத்திலே இந்த நாகமொழி மன்னனாகப்பட்டவர் நாகைக்கணி வெண்ணாகப்பட்ட இறைவர்களா பிறந்த குழந்தைகளை தாராட்டி சீராட்டி தயவுடனே வளர்த்து வராங்க.
ஆமா ஆமா ஆமோ ஆமா வருகின்றார்கள்.
எத்தனை இருந்தாலும் தன்னுடைய குழந்தைகள் அல்லவா?
என்ன? ஆமாம்மா.
அந்த ஆலமரத்தில் இருக்கக்கூடிய விழுது, அதாவது ஆல விழுது இருக்கு பார்த்தீங்களா, அதை நல்ல சடச்சடையா பின்னி அதை தொட்டிலாக மாற்றி அந்த தொட்டில குழந்தையை தாராட்டி சீராட்டி வளர்க்குறாங்க.
என்ன? ஆமாம்மா. பெண்ணை மாற்றி வளர்த்து வருகின்றார்கள்.
என்ன பானிபூரி சாப்பிட்டியா? ஓ, கவனிக்கல. அப்படி குழந்தைகளை அப்படி தாராட்டி சீராட்டி என்ன அழகா வளர்த்து வருகிறது தெரியுமா?
சீராட்டி எப்படி எப்படி அம்மா?
எப்படியா தாராட்டு பாடுறது?
கண்ணால கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்மணியே, பொன்னால பொன்னுறங்கு பொன்னுறங்கு கண்மணியே, லாரி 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 லாரோ ஆரி லாரோ ஆரி லாரோ. கண்ணால கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்மணியே, பொன்னால பொன்னுறங்கு பொன்னுறங்கு கண்மணி, லாரி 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 லாரோ ஆரி லாரோ.
அப்படி தாராட்டி சீராட்டி தயவுடனே வளர்க்கக்கூடிய நேரத்தில் நாகமுடி மன்னனாகப்பட்டவர் என் தாய் காளியர்கள் 8 பேர்களுக்கும் தன்னுடைய வாளாலே கோட்டை அமைத்தார்.
ஆமா நேரத்தில் ஆமா 2 பேர்களும் அமைத்து என்ன
என காற்றடியாமல் அனல் வரக்காமல் அப்படியே காத்து வர வேண்டும் என்று சொல்லி நாகமுடி மன்னன் முறையாக இருந்து அப்படி என் தாய் காளியர்களை வளர்க்கக்கூடிய நேரத்தில் அப்படியே காளியர்கள் 8 பேர்கள் எவ்வளவு அழகோடு இருக்கிறாங்க தெரியுமா?
மழை பொழியாமல் ஆமா இருந்து நேரத்தில் எப்பேற்பட்ட அழகம்மா
ஏ பெண்ணே காண வெண்ண அழகே வேடை நல்ல மயில் அழகே,
மயிலழகு பெண்ணு காண கண்ண மயிலழகு
கண்ணே காண கண்ண அழகே காத முகு வடிவழகே,
ஏ கண்ணு காண கண்ண காது மூக்கு வடிவழகு
ஏறனி ஒருவங்களும் ஒருவங்க ஒருவங்களும் எழுத்தாணை மூக்கழகா மூக்கழகா எழுத்தாணை மூக்கழகா மூக்கழகா ஒருவங்களா கமுகங்கோல சாய்ந்ததை போல் கண்ணியோட கழுத்தழக கரங்குருவி வாழ போல கண்ணோட இமையழக அபரணத்து செய்யலீல செய்யலி ஐயா செய்யலீல ஐந்து வீரல் கண்ணழகா ஐந்து வீரல் கண்ணழகா செய்யலீலே. அப்படி காளியர்கள் 8 பேர்களோ அதை குழந்தையாய் இருக்கக்கூடிய நேரத்தில் என் தாய் காளி எவ்வளவு அழகோடு இருக்கா தெரியுமா?
ஆமா ஆயனரத்தில் எப்பேற்பட்ட அழகம்மா?
பெண்ணுக்கான பெண்ணழகி வேடை நல்லா மயில் அழகு, கண்ணுக்கான கண்ணழகி காது மூக்கு வடிவழகு, ஏறட்சி உருவங்கள் எழுத்தாணி மூக்களகு, கமுகங்கோலை சாய்ந்ததை போல் கழுத்தோட திருவழகு.
ஆய் மகிழ் அழகு, ஆய் மடிவழகி, ஆய் மூக்கழகு, ஆய் திரு அழகு.
என்னை எப்படி இருக்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
அழகு நல்ல வடித்ததை போல் அம்மையோட கண்ணங்களா கோபப்பழ செய்யலில உதட்டோட திருவழகா வைத்தனத்து செய்யலில 10 வீரதன்னழகா வாழ நல்ல தண்டு போலே படிவழகி கைகள் ரெண்டோ சித்தோடுக்கை கடைந்ததை போ சேலை கட்டோ இடையழகா ஆம ஒட்டு செய்யலிலே அடிவயறு தன்னழகா கட்டில்லதோ கடைந்ததை போல் கடைந்த கனகம்மணி கால்கள் ரெண்டோ கடைந்த மாகாளி அம்பிகை.
ஆமா, காளியம்மாள், மாரியம்மாள்.
யார் யாரெல்லாம்ப்பா? முப்பிடாதி, முத்தாரம்மா, தங்கம்மா, வடக்கோ செல்வி, வடபத்திரகாளி, இப்படி அக்கா தங்கை 8 பேர்களும் அழகிலே சிறந்தவர்களாக இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஐயா. சரி, இருக்கின்றார்கள்.
அழகில சிறந்தவர்களாக இருக்கிறாங்க என்று சொன்னாலே ஆபத்து கண்டிப்பா உண்டு.
ஆமாம்மா. ஓஹோ, ஆபத்து உண்டு.
அழகு என்று சொன்னால் ஆபத்து கூட வரும், வந்துடும்.
வந்துருமில்ல.
அது சொல்லவே வேண்டாம்.
ஆமா, வேண்டவே வேண்டாம்.
எங்க இருந்தாலும் ஆபத்து தேடி வரும்.
ஆமா, தேடி வந்துருமில்ல பின்னால.
தேடி பிறந்தாலே வந்துடும். ஒத்தையில இப்ப நடக்க முடியுதா? ஒத்தையில நடந்து போக முடியுதா ஐயா காட்டுக்குள்ள?
ஒத்தையில நடந்து போக முடியாது.
அந்த காலத்துல காட்டுக்கு போக முடியாதும்பாங்க. இப்ப ரோட்லயே நடக்க முடியல.
வீட்டு பக்கத்திலே நடந்து முடியல.
ஏன்
வந்துட்டு போயிருந்தாங்க, ஜெயில வந்துட்டு போயிருந்தாங்க.
அந்த